இதுதான் முக்கியம், இதுதான் பட்ஜெட்டு. இத மாதிரி இந்திய துணைக்கண்டத்திலேயே கிடையாது. அதுக்காக நான் சொல்ல வரேன். அடிக்கிறார் உலகை வெல்லும் இளைய தமிழ். அடுத்து சொல்றாரு பாருங்க, அறிவுசார் பொருளாதாரம் is very இம்பார்ட்டன்ட்.
ம்.
அறிவுசார் பொருளாதாரம், எக்கனாமிக்னா என்னன்னு தெரிஞ்சுக்காமலே நிர்மலா சீதாராமன் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க கூடாது. பசுமை வழி பயணம். நம்முடைய நிதித்துறை அமைச்சர் தம்பி தங்கம் தென்னரசனுடைய இந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப இருக்கு. முதல்வர் வந்து இதுக்கெல்லாம் அக்செப்ட் பண்ணி வந்து எவ்வளவு மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பார்.
எடப்பாடி palanisamy சொல்லியிருக்காரு, எங்களோட திட்டங்களை தான் அது நாங்க ஒதுக்கிய நிதியை வந்து இவங்க வந்து பெயர் மாற்றம் செஞ்சு இவங்க வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு புதுமை பெண் திட்டம்னா 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அது நாங்க வந்து தாலிக்கு தங்கத்துக்குன்னு ஒதுக்குன தொகைய அதை எடுத்து புதுமை பெண் திட்டம்னு பெயர் மாத்தி கொடுக்குறாங்க. அப்ப எங்க திட்டத்தை ஏன் முடக்குறாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாங்க இருக்கும்போது 5 லட்சம் கோடி கோடி கடன் தான் இருந்தது. இப்ப 8 லட்சம் கோடியா கடன் வாங்கி வச்சிருக்காங்க. அப்போ நாங்க செஞ்சதுக்கு இவங்க செஞ்சதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? இவங்களும் கடனே தானே வாங்கிட்டு இருக்காங்க. கடனே வாங்கிட்டு இருக்கிறாங்க ஒண்ணு. இன்னொன்னு, பெரிய திட்டங்கள் எதுவுமே இவங்க கொண்டுட்டு வரல. இந்த பணத்தெல்லாம் வாங்கி என்ன செய்யறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இந்த பக்கம் அதை கட்டியாச்சு, இந்த ஒரு 50 லட்ச ரூபாய் எடுத்துக்க. இப்படி கணக்கெழுதின கபோதிகள், கயவாளிகள் இவனுங்க. ஆனா நாம அப்படி கிடையாது. முதன் முதலாக பெண்கள் சைக்கிள் ஓட்டினாங்கல்ல, பொம்பளை பசங்க ஸ்கூலுக்கு போறதுக்கெல்லாம் சைக்கிள் வாங்கி கொடுத்து சைக்கிள்ல போவாங்க, அழகா சைக்கிள்ல போகும். சைக்கிள்ல பெண் குழந்தைகள் போறதை பார்த்துட்டு தன்னுடைய வேனை நிறுத்தி கதவை திறந்து கை தட்டியது யார் தெரியுமா?
Dravida Pecharanga நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, இன்னைக்கு தமிழ்நாடு அரசோட நிதிநிலை அறிக்கையை நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த பட்ஜெட் தாக்கல்ல பல்வேறு திட்டங்களை, மக்கள் நல திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. சிறப்பான திட்டங்களாகவும் இருக்கு. ஆனால் எடப்பாடி palanisamy அவர்கள் வந்து சொல்லும்போது இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லை, இது வந்து வெறும் ஒரு காணல் நீரா தான் இருக்கு, இது மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதுல என்ன இந்த பட்ஜெட்டோட சிறப்பம்சங்கள் என்ன, அதை முதல்ல சொல்லுங்க. நீங்க
முதல்ல நாம ஒண்ணு அடிப்படையில புரிஞ்சுக்கணும். நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கின்ற பொழுது அது குறித்தான கருத்துக்கள் ஒரு புறம் வருவது இருக்கட்டும், அந்த நிதிநிலை அறிக்கையில சொல்லப்படுகின்றவைகள் என்ன சொல்லப்பட்டிருக்கோம்? இந்த அரசாங்கம் இந்த அளவிற்கு செலவு, இந்த அளவிற்கு வரவு, இவைகளுக்கு இந்த திட்டங்களுக்கு இது ஒதுக்கீடு, இவைகளெல்லாம் செய்து இந்த ஆண்டில் நாங்கள் இதையெல்லாம் சாதித்தாக வேண்டும், செய்தாக வேண்டும் என்பது வந்து அடிப்படை. அதான் வரவு செலவு திட்டம், நிதி நிலை அறிக்கை. நம்ம நிதி நிலை எப்படி இருக்கு அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
அறிக்கை.
நிதி நிலை எப்படி இருக்கு தெரியுமா? உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும்னா, பட்ஜெட்டை பத்தி நான் சொல்ல வரேன், அதுக்கு முந்தி இதை சொல்லிடுவோம்.
ம்.
ஏன்னா யூனியன் கவர்மெண்ட்ல, ஒன்றிய அரசுல நிர்மலா சீதாராமன் ஒரு பட்ஜெட் ஒண்ணு ரிலீஸ் பண்ணாங்க. அந்த அம்மா ரிலீஸ் பண்ண அந்த பட்ஜெட்டுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முந்தி ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டா, யூனியன் கவர்மெண்டினுடைய நிதி ஆதியோம்னு ஒண்ணு இருக்கு. நிதி நிர்ணயம் ஆணையம் ஒரு அமைப்பு.
ம்.
அந்த நிதி ஆயோக் அப்படின்றதுல modi யை அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு பிரைம் மினிஸ்டர் பேசுறாரு. பேசும்போது இந்த ஆண்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற தொகை குறைக்கப்பட வேண்டும், குறிப்பாக பிஜேபி ஆளாத மாநிலங்களில் இன்னும் கூட குறைக்கலாம், இந்த ஆண்டு வந்து மாநிலங்களுக்கு நம்ம வழக்கம் போல ஒதுக்கிறத ஒதுக்கக்கூடாதுன்னு அந்த கூட்டத்துல பேசுறாரு. அப்படி பேசும்பொழுது அந்த நிதி ஆயோத்தினுடைய அதிகாரிகள் என்ன பண்றாங்க, எதிர்க்கிறாங்க. வேணாம், அதெல்லாம் சரியா வராதுங்க, அப்புறம் ரொம்ப பிரச்சனையாயிடும், எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து நம்ம வசூல் பண்றோம், கலெக்ஷன் பண்றோம், திரும்ப அவங்களுக்கு கொடுத்தாகணும் அப்படின்னு அவங்க பேசுறாங்க. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நான் சொல்றதை செய்யுங்கன்ட்டு போயிட்டாரு. போயிட்டு பட்ஜெட்டை வந்து ரெடி பண்றாங்க. நிர்மலா சீதாராமனுக்கு வந்து ஒரு பொம்மை மாதிரி, கீ கொடுத்தா பேசும், கீ கொடுத்தா உக்காரும், அந்த மாதிரி ஆளு. ஏன்னா அதை ரெடி பண்றதெல்லாம் கார்பரேட் கம்பெனிகள், கார்பரேட் கம்பெனிக்காரர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. modi எல்லாம் வந்து பிளான் பண்ணி மாநில அரசுகளுக்கு ஒதுக்கக்கூடிய நிதியை அப்பயும் குறைச்சிதான் அதுல ரெடி பண்ணியிருக்காரு. அதை கேள்விப்பட்டு மீண்டும் நிதி ஆணையம், யூனியன் கவர்மெண்ட் நிதி ஆணையம் கடுமையான முறையில எதிர்ப்பு தெரிவிச்சு, ஏன்னா அவங்க மூலியமா தான் நிதிநிலை அறிக்கைக்கு நிறைய இது தேவை. அவங்க கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சு, இது நல்லது கிடையாது, இது வந்து மிகப்பெரிய விளைவு உண்டாக்கும், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை சீரழித்து விடும் அப்படின்னு அவங்க எல்லாம் சொன்ன உடனே முதல்ல ஒத்துக்காத modi திரும்ப கடைசி 2 நாள்ல மறுபடியும் தயாரிச்சதெல்லாம் தூக்கி போட்டுட்டு, ஏற்கனவே எப்பொழுதும் வழக்கம் போல இருக்கும்ல, அதிகமா ஒண்ணும் சேர்த்தல, வழக்கம் போல இருக்கும்ல, அதை போட்டு நம்முடைய நிதித்துறை அமைச்சரை விட்டு படிக்க சொன்னார்.
ஆமா.
இத வந்து நாம சொல்லல, நீங்க ஏதோ ஒரு கற்பனை கதைன்னா நினைச்சுக்காதீங்க. நிதி ஆயோத்தினுடைய CEO சிஇஓவே நேரடியாக வந்து மக்கள் மன்றத்தில் சொன்னார்.
ம்.
அந்த கிருஷ்ணமூர்த்தி என்ற அந்த ஆபீசரு அவரே வந்து சொன்னார், இந்த மாதிரி பிரைம் மினிஸ்டர் செஞ்சதை நாங்களாம் எதிர்த்தோம், அதுக்கு பிறகு வந்தது.
ம்.
எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அந்த நிதி நிலை என்கின்ற பொழுது யூனியன் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டை எப்படி பார்க்கிறது, அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்லயே எதிர்த்து நிற்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்டை எப்படி பார்க்குது, அப்படி பார்க்கறதுல நம்முடைய தமிழ்நாடு எல்லாவற்றிலேயும் முதன்மையாக இருக்கிற தமிழ்நாடு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நிதிநிலை அறிக்கையை என்னுடைய அன்பு தம்பி ஆற்றலும் திறமையும் அனுபவம் ரீதியாக அனைத்தும் படித்து கற்று தேர்ந்த ஒரு நபர் தம்பி தங்கம் தென்னரசு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
தம்பி தங்கம் தென்னரசு இன்றைக்கு அதை வந்து அவரு படிக்கின்ற பொழுது அந்த நிதிநிலை அறிக்கையில 7 எய்ம்ஸ்ன்ற மாதிரி 7 இலக்கங்கள், இலக்குகள், நோக்கம், 7 நோக்கங்களை அதுல கொடுக்கிறார்.
ம்.
என்ன தெரியுமில்ல, இதுதான் முக்கியம், இதுதான் பட்ஜெட்டு, இத மாதிரி இந்திய துணைக்கண்டத்திலேயே கிடையாது. அதுக்காக நான் சொல்ல வரேன், நாம ஒண்ணு பெருமைப்படுறோம்னா திராவிட மாடல் அரசினுடைய சிறப்புகள் என்கின்ற பொழுது இதெல்லாம் அதுல சேர்க்கணும். நிதிநிலை அறிக்கையில சொல்றார், நம்பர் 1 சமூக நீதி. அந்த சமூக நீதி என்ற அந்த வார்த்தைக்குள்ள இந்த நிதிநிலை அறிக்கையில எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட, ஏன் மகளிர் உட்பட அனைவருக்குமான பல்வேறு இடஒதுக்கீடுகள் சம்பந்தமாக ஏற்றுதெல்லாம் வந்திருக்கு. அதுக்காகத்தான் அந்த சமூக நீதி என்ற அந்த வார்த்தையை முதலில் கொடுத்தாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமாக கடைக்கோடி மனிதனுக்கும் நலவாழ்வு.
ம்.
இதெல்லாம் எடப்பாடிக்கெல்லாம் தெரியுமா?
ம்.
இல்லை இவங்க அந்த பிஜேபி காரங்களுக்கு தெரியுமா?
ம்.
கடைக்கோடி மனிதருக்கும் நலவாழ்வு. நம்முடைய மாண்புமிகு முதல்வர், நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் நரிக்குறவர்களுடைய இல்லத்திற்கும் போகிறார். கடைக்கோடியில் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட அந்த மக்களினுடைய குடும்பத்திற்கும் விளக்கேற்றி வைத்து அந்த பிள்ளைகள் எல்லாம் இப்ப படிச்சு முன்னேறிட்டு வருது. இப்ப கூட சாதாரண குடிமகனாக இருந்து படித்து மிகப்பெரிய சாதனையை செய்ததெல்லாம் பத்திரிகையில நம்ம பார்க்கிறோம்.
ம்.
ஆக கடைக்கோடி மனிதராக இருக்கிறவர்களுக்கு நலவாழ்வு. இதெல்லாம் பிஜேபி பிடிக்காது. ஏன்னா மணிப்பூர்ல இந்த கடைக்கோடியாக இருக்கக்கூடிய எஸ்டி பழங்குடி மக்களுக்கு எவ்வளவு தொல்லைகள் கொடுக்குறானுங்க. இங்க நம்ம முதலமைச்சர் இப்படி செய்யறதுன்னு அவனுங்களுக்கு பிடிக்காதுன்றது இயற்கையானது.
ம்.
அதற்கு அடுத்து பாருங்க, உலகை வெல்லும் இளைய தமிழ், அதான் முக்கியம். உலகை வெல்லும் இளைய தமிழர்கள் எப்படி முத்தமிழறிஞர் கலைஞர்லாம் அங்க நினைவுக்கு வருகிறார்.
ம்.
என்ன உலகை வெல்லும் இளைய தமிழர்? அறிவியலால் வெல்கிறான்.
ம்.
அறிவியல் எப்படி வருகிறது? திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சியில முதல் முதல் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் தான் என்ன பண்ணாரு? டைடல் பார்க்.
கம்ப்யூட்டர்ஸ் எல்லா டெக்னிக்கலும் உலகத்தின் லேட்டஸ்டாக வந்த அத்தனை நிலைகளையும் சென்னைக்கு கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணி கொண்டு வராங்க. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், மாணவ மாணவிகள் படித்து முடிச்சு அங்க வேலைக்கு போறாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய அளவிற்கு சிட்டியாக மாறிடுச்சு. அந்த சிட்டியாக மாறிய அந்த இடத்துல படிக்கிற தமிழன் இப்ப தமிழ்நாடு முழுவதும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப எல்லாமே வந்து லேட்டஸ்ட் டெக்னிக். உலகை வெல்லும் இளைய தமிழன், உலகை வெல்லும் இளைய தமிழன்னாரு. ஏன் எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ்நாட்டுல படிச்சவன் வேலை பார்க்கறான், மிகப்பெரிய அளவுல இருக்கான். இந்தியாவுல வேற மாநிலத்தை சேர்ந்தவங்க எல்லாம் கூட அப்படி இல்லை. அதுதான்டா எங்க திராவிட மாடல் அப்படின்னு இந்த பட்ஜெட் மூலியமா மூஞ்சி மேல அடிக்கிறார், உலகை வெல்லும் இளைய தமிழ். அடுத்து சொல்றாரு பாருங்க, அறிவுசார் பொருளாதாரம். It is very important.
ம்.
அறிவுசார் பொருளாதாரம், எக்கனாமிக்னா என்னன்னு தெரிஞ்சிக்காமலே நிர்மலா சீதாராமன் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க கூடாது இல்லையா? ஒண்ணுமே புரியாது, அவங்க பாட்டு கத்துவாங்க.
ம்.
நாம சொல்லலை இதை, அதை கூட நான் இப்ப தெளிவா சொல்றேன். அறிவுசார் பொருளாதாரம் என்பது ஒரு நிதி அமைச்சருக்கு முக்கியம். அதை பார்ப்பது இந்த நாட்டில் படித்து முன்னேறி வருகின்ற ஒரு தலைமுறைக்கே முக்கியம். சாதாரண பொருளாதாரம் என்பது வேறு, உணர்ச்சி வசப்பட்ட பொருளாதாரம் என்பது வேறு. உணர்ச்சி வசப்பட்ட பொருளாதாரம்னா ராமன் கோயில் கட்டிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு பக்தி மேல ஒரு இது, அவ்வளவுதான்.
ம்.
அதுல பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஒரு மாதிரி ஒரு ஒரு பக்கமா தள்ளி வச்சுட்டு போய்கிட்டு இருப்பான். அது அல்ல அறிவுசார் பொருளாதாரம். அந்த அறிவுசார் பொருளாதாரம் என்கின்ற போது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் உலகத்தில் இருக்கிற நாடு இன்னைக்கு கூட பாருங்க, ஈர்ப்பு முதலீட்டை கொண்டு வந்து இங்க சேர்க்க வைக்கிறார்ல, எல்லா இடத்துக்கும் போய் கொண்டு வர்றார்ல. நம்முடைய பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி என்பது எவனாலும் அசைக்க முடியாம வருது இல்ல. அதைத்தான் இதுதான் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு ஒரு சர்டிபிகேட் பாருங்க. இதை யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்தியாவில் தமிழ்நாடு பிற மாநிலங்களை விட வளர்ச்சி பெற்றுள்ளது. இதன் வளர்ச்சி தனி சுதந்திர நாடுகளுக்கு இணையானது. இத சொன்னது யார் தெரியுமில்ல? அதுதான் முக்கியம். பொருளாதார மேதை, நோபல் விருது பெற்ற அறிஞர் அமர்த்தியா சென். இதை விட என்ன வேணும்?
அமர்த்தியா. ம்.
அமர்த்தியா சென் சொன்னதுதான் இப்ப நான் சொன்னது.
ம்.
அதுதான் அறிவுசார் பொருளாதாரம் என்பதில் R&Dன்னு சொல்லுவாங்க, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், R&D.
ம். ம்.
அதுல நம்ம வந்து டாப்ல வந்து. அதுக்கு அடுத்து எடுத்தார் சமத்துவ நோக்கில் மகளிர் நலன். அது என்ன மகளிர் அப்படின்னாலே பிஜேபி காரங்களுக்கு கசக்குது.
எல்லா இடத்திலையும் பாத்தீங்கன்னா சும்மா பேருக்கு பதவி கொடுப்பானுங்க, பதவி கொடுத்துட்டு அவங்களை இழிவுபடுத்துவானுங்க.
ம்.
இப்போ எல்லா இடங்களிலும் அவர்களுடைய செயல்பாடுகள்ல இவ்வளவு மோசமான நிலைமை இருக்கு.
ம்.
அதுக்கு வடகிழக்கு மாநிலங்கள்ல அந்த மக்கள் படுற, பெண்கள் படுற கவலை, கஷ்டம். பெரிய பெரிய சிட்டிகள்ல கூட மகளிருக்கு இருக்கக்கூடிய இது தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி இல்லாத ஒரு சூழ்நிலை. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அந்த பிஜேபி என்பது சனாதனவாதிகள், வர்ணாசிரமவாதிகள் எப்படி அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை வைத்து பார்க்கிறார்களோ அதை போலத்தான் மகளிரையும் பார்த்தார்கள். அதனாலதானே ஒருத்தன் சொல்றான், பெரியாருக்கு என்னய்யா பெரியாரு, அவங்க அண்ணா, அவங்க கலைஞரு, இவங்கெல்லாம் சேர்ந்து திராவிட மாடல்னு இப்ப இருக்காரு முதலமைச்சர், எல்லாரும் சேர்ந்து ஏன் பெண்களுக்கு வந்து வேலை கொடுக்குறாங்க, பொம்பளைக்கு ஏன் படிக்க வைக்கிறாங்க, அதுக்கு மட்டும் வீட்டுல தானே இருக்கணும். பிள்ளை பெரு இயந்திரமாக இருந்தா போதும், சும்மா படிச்சுட்டு கிடிச்சிட்டு வேலை பார்க்கற அது பார்க்கறதெல்லாம் செய்யக்கூடாது. இது இந்த குரல் எங்கிருந்து வருது? சனாதனம், வர்ணாசிரமம், இந்த ஆரிய கூத்து, இந்த படுபாவிகளினுடைய இந்த அடிமைத்தனம் பண்ணுகிறத உடைச்சி தூளாக்குவதற்கு தான் சமத்துவம் நோக்கி மகளிர் நலன். வெறும் மகளிர் நலன் சொல்லல, நம்ம பட்ஜெட்ல சமத்துவம் நோக்கி மகளிர் நலன் எவ்வளவு அழகா கொடுத்திருக்காரு பாருங்க. அடுத்து இது ஒரு முக்கியமான பசுமை வழி பயணம். நம்முடைய நிதித்துறை அமைச்சர் தம்பி தங்கம் தென்னரசினுடைய இந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப இதுக்கு முதல்வர் வந்து இதுக்கெல்லாம் அக்செப்ட் பண்ணி இது எவ்வளவு மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பார்.
ம்.
பசுமை வழி பயணம் தபார், இந்தியாவில மட்டும் இல்ல உலகமே விவசாயம் வேளாண்மை என்பது அடிப்படை. அதான் பசுமை வழி பயணம். நாங்க பசுமை வழி பயணத்தை பார்க்கக்கூடியவர்கள், வேளாண்மையை உயர்த்தக்கூடியவர்கள். இன்னைக்கு டெல்லியில சுத்தி சுத்தி வேளாண் விவசாய பெருங்குடி மக்கள் போராட்டம், கணினி புகை இது கம்ப்யூட்டரைஸ்டு இது மிஷின்ஸ்லாம் ட்ரோன்லாம் வச்சு கண்ணீர் புகை குண்டை வீசி அவங்கள சாகடிக்கிறான்.
கண்ணீர் புகை விவசாயிகள் கண்ணெல்லாம் பறி போயிடுச்சு.
போயிடுச்சு. ரோடெல்லாம் வந்து ஆணிகளை போட்டு அவங்கள துன்புறுத்துறான். அது பிஜேபி. நாங்க பசுமை வழி பயணம். முதன் முதலாக இந்திய துணைக்கண்டத்திலேயே விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் என்று அறிவித்த ஒரே தலைவர் கலைஞர் தான், ஒரே முதல்வர்.
கலைஞர் தான்.
இன்றைக்கும் நம்முடைய தலைவர் அவர்கள் விவசாய பெருங்குடி மக்களுக்கான நன்மைகளை பார்த்து எல்லா வேலையும் செய்திருக்கார். வேளாண்மைக்கு என்று தனியாக ஒரு பட்ஜெட் போட்டதே நம்ம அரசு தான்.
தன் நாளைக்கு இந்த பட்ஜெட்டை என்னுடைய அன்பு சகோதரர் மாண்புமிகு MRK Panneerselvam நாளைக்கு வெளியிடுகிறார்.
ஆமா. பன்னீர்செல்வம்.
ஆக வேளாண்மைக்குன்னு அவ்வளவு சிறப்பிடத்தை கொடுத்து பசுமை வழி பயணம்டா, சாதாரணம் கிடையாது அப்படின்னு அவனுங்களுக்கு உரைக்கிற மாதிரி அந்த வார்த்தை. அதற்கு அடுத்ததாக பாருங்க, எல்லாம் சொல்லிக்கிட்டே வந்துட்டு இந்த பட்ஜெட்ல என்ன இருக்கு, அது இல்லை இது இல்லைன்னு இந்த லூஸ் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கானுங்களே, புத்தி கிடையாது.
இது.
இதெல்லாம் படிச்சு ஓஹோ இவ்வளவு இருக்கா, ஆமா, சிந்திக்கிறவனுக்கு புரியும், அறிவு இருக்கிறவனுக்கு தெரியும், நாட்டின் மீது அக்கறை இருக்கிறவனுக்கு அதை பற்றியான உண்மைகள் நிலைகள் தெரிந்து கொள்ளலாம். என்ன தெரியுங்களா? தாய் தமிழும் தமிழர் பண்பாடும். நாம வந்து இவனுங்க நம்ம மேல 1000 குறை சொல்லிக்கிட்டு இருப்பான் பிஜேபி காரனும் அவனு இவனும், அந்த மதம் இந்த மதம் இந்த இதை.
ம்.
தமிழில் இருக்கிற சைவ வைணவம், இந்துலாம் இங்க கிடையாது, சைவ வைணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய நூல்கள், அந்த பக்தி மார்க்க நூல்கள், தேவாரம், திருவாசகம், அது எல்லாமே இருக்கு. பண்டைய தமிழ் இலக்கியங்கள் என்று சொல்லப்படுகிற அனைத்தும் 25 இந்திய மொழிகளில் மொழி மாற்றம் செய்யப்பட இருக்கிறது.
ம்.
அதான் 25 இந்திய மொழிகளில் மொழி மாற்றம் செய்து உலக அளவில் 2 மொழியில மாத்த போறோம், டிரான்ஸ்லேட்.
ம்.
அப்போ தமிழை எங்க கொண்டு போறோம்? தாய் தமிழ்டா, எங்க தமிழ்ல இருக்கிறது எதுலயும் கிடையாதுடா. உலகம் தெரிஞ்சுக்கிட்டோம். உலகத்திற்கு தெரிய வைக்கின்ற தமிழ் தொண்டை இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் தொண்டாற்றுகிறார். தொண்டரம் மிக்க தலைவர் இந்த தமிழ் தொண்டரம் என்பதை எல்லாரும் பாராட்டி ஆகணும். அவரு அந்த இதுல சொல்றாங்க, அதுதான் தமிழர் பண்பாடுன்னு தமிழ் மொழியில எல்லா நூல்களும் இனிமே மொழி மாற்றம் செய்யணும்னு சொல்லிட்டாங்க. ஆக இந்த 7 இலக்குகளை வைத்து இந்த நிதிநிலை அறிக்கையை பார்க்கணும். அந்த 7 இலக்குகள் என்பது மகளிர் வந்துடுறாங்க, இளைஞர்கள் வந்துடுறாங்க, இல்லையா, விவசாயிகள் வந்துடுறாங்க, பொருளியல் இது வந்துடுறாங்க, மொழி இது வந்துடுறாங்க.
ம். எல்லாருமே வந்துடுறாங்க. இதுல இருந்து இந்த 7 இலக்குகள் சொல்லிட்டீங்க. இதுல இருந்து திட்டங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க? மகளிருக்கு என்ன திட்டம் கொடுத்துருக்காங்க, இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு என்ன திட்டம் கொடுத்துருக்காங்க, அது 1 2 சொல்லுங்க.
இல்லம்மா, இல்ல திட்டங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஏற்கனவே கொடுக்கப்பட்ட சொல்லப்பட்ட திட்டங்களை எல்லாம் வகைப்படுத்தியிருக்காங்க நம்முடைய முதல்வர் அவர்கள் சொன்ன இதுல. இப்ப மகளிருக்கு மேலும் விரிவுபடுத்துவது, இப்ப பேருந்து இருக்கு, பேருந்து கட்டண தொகை சலுகை இருக்கு, அதை விரிவுபடுத்துறதுக்காக மலைவாழ் மக்களுக்கும் அந்த இது கிடைக்கிறதுக்காக அந்த பகுதிகளுக்கும் பேருந்துகளை அனுப்பணும்னு இப்ப முதல்வர் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அதை போல மகளிர் அந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் படிக்கிறதுக்கு உயர்நிலை பள்ளி, அவங்க நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளின்னு வந்து மேல் படிப்புக்கு பெண்கள் போகணும்னா அந்த பெண்களுக்கு இலவச கல்வி மாதம் 1000 அதையும் அறிவிச்சிருக்காங்க.
சரி சரி.
இப்படி கல்வி நிலைகளில் இது அடிப்படை தேவை சாலைகள்.
மாணவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்களா? 6 to 12 வரைக்கும் மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்கறதா அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
ஆமாமா. அதாவது அரசு பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவ மாணவிகள் அவங்களுக்கும் சேர்த்துக்கிட்டாங்க.
ஆ. ஃபர்ஸ்ட் பெண்களுக்கு மட்டும்தான் அறிவிச்சாங்க. இப்ப மாணவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க.
ஆமா, இப்ப இந்த பட்ஜெட்ல அதுவும் சேர்ந்து வருது.
ம்.
இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா கடைக்கோடியிலிருந்து சென்னை வரை, கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை பல்வேறு பகுதிகளில் சாலை வசதி எல்லாம் அறிவிச்சிருக்காங்க. மிகப்பெரிய அளவிற்கு. இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு பிறகு தமிழ்நாட்டுல எப்படி அமர்த்தியாசன் சொன்னாரோ அதை போல ஒரு தனி சுதந்திர நாட்டை போல இருக்கும். அதை கூட இன்னும் ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, சீஃப் மினிஸ்டரா நம்முடைய தலைவர் தளபதி இல்லாம பிரைம் மினிஸ்டரா இருக்கிற மாதிரி இன்றைக்கு உலகம் பாக்குது. இந்தியா அப்படின்னா எங்க அப்படின்னு அவரை பாக்குது.
ம்.
இப்ப போயிட்டு வந்தார்ல ஸ்பெயின்ல இருந்து எல்லா இடத்துக்கும் சுற்றுப்பயணங்கள் போயிட்டு வந்தார்.
ஆமா.
ஆக இவைகள் எல்லாமே இந்த நிதிநிலை அறிக்கையில மேலும் வலுவூட்டுகிறது. இது சிறந்த நிதிநிலை அறிக்கை. அறிவு இருக்கிறவங்க வரவேற்பாங்க. நாட்டு நலனில் அக்கறை இருப்பவர்கள், நாட்டு நலனில் அக்கறை இருக்கிறவங்க ஏற்றுக்குவாங்க.
சரிங்கண்ணா. இப்ப வந்துட்டு இல்லைங்க, எடப்பாடி palanisamy சொல்லியிருக்காரு, எங்களோட திட்டங்களை தான் அது நாங்க ஒதுக்கிய நிதியை வந்து இவங்க வந்து பெயர் மாற்றம் செஞ்சு இவங்க வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு புதுமை பெண் திட்டம்னா 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அது நாங்க வந்து தாலிக்கு தங்கத்துக்குன்னு ஒதுக்குன தொகைய அதை எடுத்து புதுமை பெண் திட்டம்னு பெயர் மாத்தி கொடுக்குறாங்க. அப்ப எங்க திட்டத்தை ஏன் முடக்குறாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த திட்டத்தையும் தொடர்ந்துகிட்டே இதையும் பண்ணலாமே அப்படின்னு கேக்குறாங்க.
ரொம்ப புத்திசாலியா பேசுறதா நினப்பு. நீ ஒரு திட்டத்தை அறிவிச்சுட்டு அந்த திட்டத்தின் மூலமாக என்ன மாட்டினானுங்க தெரியுங்களா?
ம்.
திட்டத்தை அறிவிச்சிட்டானுங்க. இந்த ஆளுக்கு ஒண்ணும் தெரியாது. சீஃப் மினிஸ்டர் இப்ப முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போய் தொழிலதிபருக்கெல்லாம் தொழில் இதெல்லாம் கூப்பிடலாமா தமிழ்நாட்டுக்கு, எனக்கு இதெல்லாம் தெரியாத அப்படின்னு உட்கார்ந்து இருக்கிற மடையன், எதுவுமே தெரியாத ஒரு ஆள், சும்மா இங்க சுத்திக்கிட்டு 4 பேர் கூட சேர்ந்து கொள்ளை அடிச்சு வீட்டுல உட்காந்துட்டு ஒரு ஆபீசர் சொல்றதை கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்த இந்த எடப்பாடி ஒரு பிரச்சனை, தாலிக்கு தங்கம் கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், இது கொடுக்குறோம், நாம அறிவிச்சிருக்கிறது அனைவருக்கும் அனைத்தும்.
ம்.
அதை புரிஞ்சுக்கணும், அனைவருக்கும் அனைத்தும். இது திராவிட மாடல். இதுல ஏற்றம் இல்லை, இறக்கம் இல்லை, பாழ் இல்லை, பழுது இல்லை. இவர்களுடைய அறிவிப்பு என்பது அது வேற. ஆனால் அதுல கூட ஒரு 2 வருஷத்துல இத்தனாயிரம் பேருக்கு வழங்கப்பட்டதுன்னு கணக்கிட்டாங்க. அதே மாதிரி நடக்கவே இல்லை. நடக்காமலே கணக்கு எழுதுகிற கூட்டம் அதை ஏன் இன்னும் செய்யலன்னு கேக்குது.
அதை செய்யாமலேயே அந்த மகளிருக்கு உண்மையிலேயே நன்மைய நம்முடைய அரசு செய்யும்.
இல்ல, இப்ப நீங்க என்ன சொல்லுறீங்கன்னா, அந்த பெண்களுக்கு தாலி தங்கம் குடுக்காமலே குடுத்த மாரி கணக்கு காட்டியிருக்காங்கன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா ஆமா, காட்டிதான் மாட்டியிருக்காங்க, நிறைய மாட்டியிருக்காங்க.
ஆ.
அதான் உண்மை. முதன் முதலாம இவனுக்கு என்ன தெரியும் திட்டம்?
ஆ.
முதன் முதலாக தலைவர் கலைஞர் தான் பெண்களின் கல்வி அவர்களுடைய வாழ்வு இரண்டையும் இணைத்து பார்த்த ஒரே தலைவர். வாழ்நாள் முழுதும் தமிழ்நாட்டு மக்கள் மறக்க மாட்டாங்க.
ம்.
8ஆம் வகுப்பு வரை படித்த பெண்ணினுடைய திருமணத்திற்கு இத்தனை ஆயிரம் ரூபாய் என்று அறிவிச்சது முதன் முதல்ல யாரு?
ம்.
இந்தியாவிலே கலைஞர் தானே.
கலைஞர் தான்.
என்னங்க இப்படி போட்டீங்கன்னு கேட்டாங்க.
5000 ரூபாய்.
இல்லையா, எப்பயாவது 8வதாவது படிக்கிட்டியா, எல்லாம் 5வது 6வதுல நிறுத்திடுறாங்க கிராமத்துல அப்படின்னு ஒண்ணு சொன்னாரு.
ம். ஆமா.
அது அப்புறம் டெவலப் ஆச்சு. அந்த டெவலப் ஆகி இவங்க வேற வித்தியாசங்கள் போனாங்களே தவிர வேற ஒண்ணும் இல்லை. எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து முத்தமிழறிஞர் கலைஞர். இவனுங்களுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது.
கலைஞர் தான். சரிங்கண்ணா. ஓ! அதிமுக ஆட்சி காலத்துல வந்துட்டு அவங்க எல்லாம் கடன்ல விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து திமுக பிரச்சாரம் செஞ்சு வந்தது. நாங்க இருக்கும்போது 5 லட்சம் கோடி கோடி கடன் தான் இருந்தது. இப்ப 8 லட்சம் கோடியா கடன் வாங்கி வச்சிருக்காங்க. அப்போ நாங்க செஞ்சதுக்கு இவங்க செஞ்சதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? இவங்களும் கடனே தானே வாங்கிட்டு இருக்காங்க. கடனே வாங்கிட்டு இருக்கிறாங்க ஒண்ணு. இன்னொன்னு பெரிய திட்டங்கள் எதுவுமே இவங்க கொண்டுட்டு வரல. இந்த பணத்தெல்லாம் வாங்கி என்ன செய்யறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இந்த ஊதாரித்தனமா திரியிறவனும் செலவு பண்ணுவான், கடன் வாங்குவான், வீட்டை நாசப்படுத்துவான் இல்லையா? வெட்டித்தனமா ஊரை சுத்தி விட்டு சூதாடி விட்டு குடிச்சு கூத்தடிச்சிட்டு திரியிறவனும் செலவு பண்ணுவான், அந்த குடும்பமே நாசமாகும். இன்னொரு குடும்பத்தினுடைய தலைவன் அந்த குடும்பத்திற்காக உழைப்பான், பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது, வேலை வாய்ப்பை உருவாக்குறது, வெளிநாடுகளுக்கு அனுப்புறது, அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கறது, திருமணங்களை செய்யறதுன்னு ஒரு குடும்ப தலைவன். இந்த குடும்ப தலைவன் குடிச்சு சீரழிச்சு பண்ற செலவை விட இந்த குடும்ப தலைவன் அந்த குடும்பத்திற்காக உழைத்து செய்த செலவு அதிகமா இருக்கலாம். ஆக செலவு பண்ணிட்டதுனால இதுக்கு அதுக்கும் ஒண்ணு சேர்த்துடக்கூடாது. நீ ஊதாரித்தனமாக எதையுமே செய்யாம இந்த பக்கம் வாய்க்கா போட்டாச்சு எடுத்துக்கியா, ஒரு 50 லட்ச ரூபாய் எழுது, இந்த பக்கம் அதை கட்டியாச்சு, இந்த ஒரு 50 லட்ச ரூபாய் எடுத்துக்க, இப்படி கணக்கு எழுதின கபோதிகள் கயவாளிகள் இவனுங்க.
ம்.
ஆனா நாம அப்படி கிடையாது. இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் மகளிருக்கான திட்டங்கள், சிறு குறு தொழில்களுக்கான வளர்ச்சி திட்டங்கள், வேலை வாய்ப்புகள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் பள்ளிக்கூடங்களை, கல்லூரிகள் எல்லாவற்றிலும் புதிய கட்டிடங்களும் மற்றவைகளும் எழுப்பப்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் எல்லா வகையிலையும் எல்லா தரப்பு மக்களுக்கும் நன்மை செய்ய புதிய திட்டங்கள் வரும்போது செலவு பண்றாங்க. ஆக இந்த செலவுக்கும் அந்த செலவுக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் சொன்னதை நீங்க கேளுங்க.
இன்னைக்கு எஸ்.வி. சேகர் குறித்து வந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்குங்கன்னா, அவர் வந்து ஒரு ஆண்டு காலம் சிறை தண்டனை சொல்லிட்டு தீர்ப்பு வந்திருக்கு. எதுக்காக இந்த தீர்ப்பு? என்ன அவர் அப்படி தவறு செஞ்சிருக்காரு? அதை குறித்து கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அதாவது அவர்களை பொறுத்தவரையில் அது தவறு இல்லை. ஏன்னா அவர்கள் அப்படித்தான் மிக தெளிவாக இருப்பாங்க. என்ன இது போய் ஒரு தப்பா? பொம்பளைங்களை போயிட்டு என்ன இது?
ம்.
ஒண்ணு தெரியுமா? முதன் முதலாக பெண்கள் சைக்கிள் ஓட்டினாங்கல்ல, பொம்பளை பசங்க ஸ்கூலுக்கு போறதுக்கெல்லாம் சைக்கிள் வாங்கி கொடுத்து சைக்கிள்ல போவாங்க, அழகா இருக்கும் சைக்கிள்ல போவாங்க.
ம்.
சைக்கிள்ல பெண் குழந்தைகள் போறதை பார்த்துட்டு தன்னுடைய வேனை நிறுத்தி கதவை திறந்து கை தட்டியது யார் தெரியுமா? தந்தை பெரியார்.
பெரியார், தந்தை பெரியார். ஆமா.
குழந்தைங்களாம் ஆகா இங்க பாருங்கப்பா, இங்க பாருங்க எப்படி அழகா சைக்கிள் ஓட்டிட்டு போகுது. இந்த குழந்தைங்க எதிர்காலத்தில் இன்னும் எல்லா வாகனத்தையும் ஓட்டுனாரு. அன்னைக்கு பெண் பிள்ளைகள் ஓட்டி போறதை பார்த்து சந்தோஷப்பட்ட தந்தை பெரியாரின் நாடு இது.
ம்.
இந்த நாட்டில இருக்க சனாதனியில ஒரு ஆள் தான் இந்த சண்டி, இந்த மிஸ்டர் எஸ்.சி.
எஸ். ம்.
சேகர். அந்த ஆளுக்கு என்னங்கன்னா, ஏங்க இவங்கெல்லாம் சேர்ந்து பொம்பளைங்களை வந்து படிக்க வைக்கிறது, அவங்களுக்கு அது புத்தி இருக்கு இது புத்தி இருக்கு, இதெல்லாம் யாரு கேட்டா? வீட்டுல அடைஞ்சு விட்டுட்டு வீட்டிலே கிடக்க வேண்டியதானே. பிள்ளைய பத்துக்கிட்டு அது பாட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு இன்னைக்கு வேலையில்லா திண்டாட்டம் வந்ததற்கு காரணமே இந்த பெண்களுக்கு வேலை கொடுத்ததுதான் தெரியுமா?
ம்.
நான் நாசமாகிடுச்சுங்க பாத்தீங்களா என்றெல்லாம் பெண்களை, அது அந்த பெண் விஷயத்துல மட்டும் எந்த சாதி எந்த பிரிவும் இல்லை, எல்லா பொம்பளைக்கும் ஒரே மாதிரி தான் இருப்பானுங்க. அவங்கள சார்ந்தவங்களை கூட கணவன் இருந்துட்டா மொட்டை அடிச்சுட்டு உள்ள தூக்கி போட்டு துன்புறுத்துவார்கள். கேட்டா கடவுள்னுமா சட்டமா திட்டமா ஏதோ பண்ணுவானுங்க.
ம்.
இப்படி பெண்களை இழிவுபடுத்துகிற சனாதன ஆரிய வார்த்தை. அந்த வார்த்தையை வந்து அவன் சொன்னது வந்து என்ன இதை போய் ஒரு பெரிய இதுன்னு ஒரு பெரிய பிரச்சனைன்னு ஊடகங்களை வேலை செய்யறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களை பற்றி இழிவாக தவறுதலான வார்த்தைகளை எஸ்.வி. சேகர் ஓப்பனா சொன்னது என்பது மட்டுமல்ல, கொஞ்சம் அளவு கடந்து ஆணவத்தோட. இப்ப என்ன செஞ்சிருவீங்க நீங்க? பெரிய இது பண்ணிட்டீங்களா? அப்படி என்றெல்லாம் என்ன அரெஸ்ட் பண்றீங்களா பாத்துருமா? இப்படி என்றெல்லாம் பிஜேபி திமிர்ல எஸ்.வி. சேகர் பேட்டி கொடுக்கறது வேலையில இருக்கிறதையும் பார்த்தோம். இன்னைக்கு கொடுத்திருக்கிற இந்த தீர்ப்பு என்பது எல்லோரும் வரவேற்க வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, மனுஷனா இருந்தா இந்த மாதிரி சனாதனி வேலைகள்லாம் பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா இந்த தண்டனை உங்களுக்கு அப்படின்ட்டாங்க. அவங்க அப்பீல் போயிருக்காங்க. அது எந்த வக்கீலாக இருந்தாலும் எந்த அட்வொகேட் கேஸாக இருந்தாலும் அப்பீல் போறதுன்றது இயற்கையானது. எஸ்.வி. சேகருக்காக அப்பீல் போயிருக்காங்க. எஸ்.வி. சேகருக்கு வந்து தண்டனை வந்த உடனே அண்ணாமலை கைத்தட்டி ஒரே எல்லாருக்கும் ஸ்வீட்டு கொடுத்தாராம், எஸ்.வி.
ஓ!
சேகருக்கு வேணும் அப்படின்னு.
ஆ.
அவனுங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிரச்சனை ஒரு பக்கம். ஏன்னா அவனை இவன் திட்டுவான், இவன் அவன் திட்டுவான்.
அவங்க <unintelligible> ஆமாமா.
அவனுங்களுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு. ஆனால் ஒரு உண்மை என்னன்னா, இந்த தீர்ப்பின் மூலமாக யாரும் மகளிரை சாதாரணமாக நினைச்சு இழிவாகலாம் பேசாதீங்க.
ம்.
பேசினா நம்முடைய நாட்டின் சட்டப்படி தண்டனை உண்டு அப்படின்றத வெளிப்படையாக எடுத்து வச்சிருக்கு. இவனுக்கு திருந்தலானுங்களா திருந்தலையான்றது அடுத்த கட்டம். ஆனா திருந்த வேண்டும் என்பது அறிவுறுத்தப்பட்டது.
சரிங்கண்ணா. இன்றைய நிதிநிலை அறிக்கையை பத்தி அதனுடைய திட்டங்கள், இந்த அரசோட இலக்கு என்ன? என்ன மாரி கொள்கையை வகுத்திருக்கிறாங்க? அப்படின்னு ஒரு 7 கொள்கைகள் இலக்க வந்து மிக அழகா விளக்கமா சொன்னீங்க. நன்றிங்கண்ணா, மகிழ்ச்சிங்கண்ணா. வாழ்த்து.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.